வணக்கம். GNEWS TAMIL24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறியாளர் அணி சார்பில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு தூய்மை பணியாளர்களுக்கு உணவு, உடை வழங்கி டிஜே கோவிந்தராஜன் எம்எல்ஏ சிறப்புரை ஆற்றி பேசினார். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் ஆரணி சத்திரம் பஸ் நிறுத்தம் அருகே திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறியாளர் அணி சார்பில் தமிழக துணை முதல்வரும் கழக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு கட்சி கொடியை ஏற்றி வைத்து 100 தூய்மை பணியாளர்களுக்கு உடை மற்றும் அறுசுவை உணவு, பொதுமக்கள் 500 பேருக்கு அறுசுவை உணவு என நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறியாளர் அணி அமைப்பாளர் ஆரணி எஸ் ரோஸ் பொன்னையன் தலைமை தாங்கினார். ஆரணி பேரூர் செயலாளர் பி முத்து, முன்னாள் பேரூர் செயலாளர்கள் டி கண்ணதாசன், ஜி பி வெங்கடேசன், பேரூர் பொருளாளர் கு கரிகாலன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான டி ஜே கோவிந்தராஜன் கலந்து கொண்டு கட்சி கொடியை ஏற்றி வைத்து தூய்மை பணியாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றி பேசினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் மு பகலவன், மாவட்ட பொருளாளர் ரமேஷ், மாவட்ட துணை செயலாளர்கள் கோளூர் கதிரவன், KVG Uma Maheswari, ஒன்றிய கழக செயலாளர்கள் பி ஜே மூர்த்தி, மு மணிபாலன், வலுத்திகை செல்வசேகரன், ஆ சத்யவேலு, மாவட்ட நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் ஈஸ்வரகுமார், மாவட்ட சிறுபான்மை அணி துணை அமைப்பாளர் கவுன்சிலர் ரகுமான் கான், மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் கவுன்சிலர் சுபாஷினி, மாவட்ட நெசவாளர் அணி ஜெயக்குமார், மாவட்ட விவசாய அணி எல் உதயகுமார், மாணவர் அணி துணை அமைப்பாளர் தமிழழகன், வார்டு செயலாளர்கள் நீலகண்டன், நாகராஜ், சாய் சத்யா, புதுநகர் பாலாஜி, சூர்யா, நாகராஜ், சுல்தான், பாஸ்கர், இளைஞர் அணி தமிழ்ச்செல்வன், வசந்தகுமார், தகவல் தொழில்நுட்ப அணி சந்தோஷ் பிரபா, மாணவர் அணி விமல்ராஜ், பொறியாளர் அணி பிரபாகரன் மற்றும் மாவட்ட ஒன்றிய பேரூர் கிளை கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
காய்கறி இருக்கிறவன் காய்கறி கடைக்காரன், வழியில் இருப்பவன் குப்பை போடுவன், குப்பையை அள்ளுபவன் தூய்மை பணியாளர். நீங்கள் தூய்மையாளர்கள், தூய்மை பணியாளர்கள். அந்த தூய்மை பணியாளர்கள் என்ற பெயரை கொண்டு வந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதை நாம் வாழ்க்கையிலே நாம் மறந்துவிடக்கூடாது. என்றால் ஒரு மாசம் சம்பள தொழிலாளி இல்லை என்றால் ஒரு மனிதனுடைய நிலை எப்படி இருக்கும்? ஒரு சலவை தொழிலாளி இல்லை என்றால் மனிதனுடைய உடை எப்படி இருக்கும்? இந்த மாதிரி பளிச்சுன்னு வந்து நிற்க முடியுமா? நிற்க முடியாது. ஆக நீங்கள் இல்லை என்றால் இந்த நகரம் ஒரு வார காலம் நீங்கள் இல்லை என்றால் இந்த நகரம் எப்படி இருக்கும்? இந்த பேரூராட்சி எப்படி இருக்கும்? ஆக இந்த நகரத்தை தூய்மைப்படுத்தி இந்த நகரத்திலே இருக்கக்கூடிய மக்களினுடைய வாழ்க்கையினுடைய சுகாதாரத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய நீங்கள், உங்களுக்கு இந்த நிவாரணங்கள் சென்று சேர வேண்டும் என்பதுதான் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களுடைய எண்ணம். பிறந்த நாள் கொண்டாடினார்கள், பால் சோறு எடுத்தார்கள், பாலாபிஷேகம் செய்தார்கள், மண் சோறு சாப்பிட்டார்கள், வேப்பலை கட்டி கொண்டு சுத்தினார்கள். இதையெல்லாம் நம்முடைய தலைவர்கள் நமக்கு சொல்லவில்லை. எங்களுடைய பிறந்த நாளை நீங்கள் கொண்டாட வேண்டும் என்றால், நீங்கள் எங்களுடைய பிறந்த நாளுக்கு சிறப்பு சேர்க்க வேண்டும் என்றால், உங்கள் பகுதியிலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு உங்களால் ஆன உதவிகளை செய்யுங்கள் என்று எங்களுக்கு சொல்லி இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே தான் இன்றைக்கு நம்முடைய பொன்னேரி தொகுதியாக இருக்கட்டும், கும்மிடிப்பூண்டி தொகுதியாக இருக்கட்டும், நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர்கள், பேரூர் கழகத்தின் செயலாளர்கள், நகர கழகத்தின் செயலாளர், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் எல்லாம் ஆங்காங்கே யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நேரடியாக சென்று நம்மால் ஆன உதவியை அவர்களுக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். செய்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர்கள் நம்முடைய தலைவர்கள், செய்து கொண்டிருப்பவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள்.